சற்று முன் தளபதி செய்த செயல் நெகிழ்ந்து போன கட்சி தொண்டர்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடந்து நேத்தோட ஒரு மாசம் ஆயிடுச்சு. சோ அதை செலிப்ரேட் பண்ற விதமா தளபதியே பாத்தீங்கன்னா நேத்துக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ பார்க்கும்போது பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, என்னதான் மாநாடு மிக பிரம்மாண்டமா நடந்தாலுமே ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்துச்சு அப்படிங்கறத யாராலையுமே மறக்க முடியாது. அதாவது மாநாட்டுக்கு வரும்போதும் போகும்போதும் விபத்துல 6 பேர் உயிரிழந்தாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு தளபதி பாத்தீங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. இப்ப இன்னொரு செயல் பண்ணியிருக்காரு தளபதி. என்ன அப்படின்னா, விபத்துல மறைந்த ஒவ்வொருத்தருக்கும் தலா 2 லட்சம் நிதி உதவி பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. அதுலயும் ஏழ்மையில இருக்க குடும்பங்களுக்கு 2 லட்சத்துக்கும் அதிகமா நிதி உதவி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைங்களோட படிப்பு செலவை முழுசா தளபதி ஏத்துக்கிட்டாரு. சோ தளபதியோட இந்த ஒரு செயல் பாத்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.